நம்ம ஹெர்பல் ஹேர் ஆயில் ரெடி ஆகிடுச்சிங்க. இந்த எண்ணெயில் பார்த்தீங்கனாலே தெரியும் அங்கங்கே ஒரு திட்டு திட்டாக இருக்குது. இது வேறு ஒன்றும் இல்லை, ரோஸ்மரி லீஃப் தான். ரோஸ்மரி லீஃப் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முடி வளர்ச்சிக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். அதனால் இது போட்டு காய்ச்சும் போதும் காய்ச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் ஊறணும் அப்படின்றதுனால இதையும் கொஞ்சம் போட்டிருக்கேன். நேற்று நம்ம போட்ட வீடியோ பார்த்துட்டு எனக்கு நிறைய ஆர்டர்ஸ் வந்திருக்குங்க. அதுவும் திருச்சியிலேருந்துலாம் வந்திருக்கு. ஸோ இப்போ அவங்களுக்கு தான் பேக் பண்ணுறேன். நான் வந்து இது ஃபஸ்ட்டு தான் இப்போ தானே ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்றதுனால கொஞ்சமாக தான் ரெடி பண்ணேன். இதுக்கப்புறம் தான் நிறைய ரெடி பண்ணணும். ஸோ உங்களோட எல்லாரோடைய ஆதரவும் வேணும். உங்களுக்கும் யாருக்காவது தேவைப்பட்டால் இந்த வாட்ஸ்அப் நம்பரில் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் வந்து 200 ml வந்து 280க்கு கொடுத்துட்ருக்கேன். இதில் வந்து நிறைய மூலிகைலாம் நான் சேர்த்துருக்கேன். அது என்னென்னு முதல் வீடியோலையும் சொல்லியிருக்கேன். ஸோ பார்க்காதவங்களுக்கு அந்த வீடியோவை நான் வந்து கீழே பின் பண்ணுறேன். இது வந்து இன்னும் நல்லா பெருசாக வரணும் அப்படின்னு காடை நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன்.